திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் திருமிகு OPS அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். ஒருவேளை திமுக கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வரும் என்றால் மகிழ்ச்சி. விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மேலும் வலிமை பெறுவது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இந்திய தேசத்திற்கும் நல்லது என்று நான் நம்புகிறவன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அடுத்தடுத்து திமுக கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. நேற்று தேமுதிக திமுக கூட்டணி வர்ற மாதிரி தோணுது. எப்படி பார்க்குறீங்க? ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு, நீங்க வரவேற்கிறீங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் உடல்நலம் தேறி மீண்டும் தனது கடமைகளை ஆற்ற தொடங்கியிருக்கிற நிலையில் மரியாதை நிமித்தமாக தலைவர்கள் சந்தித்து அவருக்கு வாழ்த்து சொல்லி வருகிறார்கள், உடல்நலம் விசாரித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் திருமிகு OPS அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பிலே அரசியல் முக்கியத்துவம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஒருவேளை நீங்கள் சொன்னதைப் போல திமுக கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வரும் என்றால் மகிழ்ச்சி. கூட்டணியிலே யார் யாரை கூடுதலாக இணைத்துக் கொள்வது என்பது குறித்து திமுக தலைவரும் கூட்டணி தலைவருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் முடிவெடுப்பார். விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மேலும் வலிமை பெறுவது தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இந்திய தேசத்திற்கும் நல்லது என்று நான் நம்புகிறவன். சனாதன சக்திகள் இங்கே வேரூன்றிவிடக்கூடாது. திரிபுவாத அரசியல் செய்யக்கூடியவர்கள், சங்க பரிவாரங்களுக்கு மறைமுகமாக துணை செய்யக்கூடியவர்கள் வலிமை பெற்றுவிடக்கூடாது என்று கருதுகிறேன். ஆகவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலிமை பெற்றால் அது நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேதி அறிவிச்சிருக்காங்க செப்டம்பர் 9ஆம் தேதியில. எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு ஒருங்கிணைந்து குடியரசுத் தலைவர் தேர்தலை பங்கேற்க வேண்டும் நினைக்கிறீங்க சார்?
குடியரசு துணைத் தலைவர் திடுமென ராஜினாமா செய்ய நேர்ந்தது ஏன் என்று தெரியவில்லை. அரசியல் அழுத்தங்கள் காரணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு விடையனுப்புகிற விழாவை கூட முறைப்படி அவர்கள் செய்யவில்லை. பாஜக மற்றும் RSS உள்ளிட்ட அமைப்புகள் ஏதோ ஒரு அரசியல் கணக்கோடு அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று மட்டும் உணர முடிகிறது. இந்த நிலையிலே செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை வரவேற்கிறோம். வழக்கமாக தென்னிந்தியாவிலிருந்து ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது உண்டு.
ஆகவே இப்போது தேர்ந்தெடுக்கப்படுகிற குடியரசு துணைத் தலைவர் தமிழ்நாட்டிலிருந்தோ அல்லது தென்னிந்திய மாநிலங்களிலிருந்தோ ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மகிழ்ச்சி அடைவோம். எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக உள்ளிட்ட இந்தியா பிளாக் கட்சிகள் துணைத் தலைவருக்கான வேட்பாளரை நிறுத்த வேண்டும். அது தென்னிந்திய மாநிலங்களை சார்ந்த ஒரு வேட்பாளராக இருக்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் விழைவு கோரிக்கை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.